Hi friends, welcome to our channel Sami Karthi. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா மாதுளை பழம். மாதுளை பழத்தில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், வீக்கங்களை குறைக்கவும், உடலுக்கு பல்வேறு ஊட்டச்சத்துக்களை வழங்கவும் உதவும். தினமும் காலை வெறும் வயிற்றில் மாதுளை பழம் சாப்பிட்டு வந்தால் ஹார்மோன் குறைபாடு நீங்கி கர்ப்பப்பைக்கு ஆரோக்கியம் உண்டாகும். தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கட்டாயம் கருத்தரிக்கவும் சுகப்பிரசவத்திற்கும் வழிவகுக்கும். இந்த மாதுளை பழத்தின் சாறுடன் சிறிது தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வாந்தியை குறைக்கலாம். செரிமான ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. ஏனென்றால் அதில் நார்ச்சத்துகள் அதிகமாக உள்ளது. கருவுறுதலை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஏனென்றால் வைட்டமின் சி, ஏ, ஃபோலிக் அமிலம், நார்ச்சத்து, பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. ஆராய்ச்சியின்படி நாள்பட்ட நோய்களின் வாய்ப்புகளை குறைக்கவும் உதவுகிறது. இதை தினமும் சாப்பிடுவதால் பல நன்மைகள் உள்ளன. புற்றுநோய் மற்றும் பல இதய நோய்கள், சிறுநீரக கற்களை தடுப்பதும் செரிமான பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுகிறது. மாதுளை பழம் எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு தானே நினைக்கிங்க. ஆனால் இதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் ஒரு 4 குறிப்புகள் இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மாதுளை பழம் சாப்பிடக்கூடாது. இருமல், சளி போன்ற பிரச்சனை இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. உடல் எடை அதிகமாக உள்ளவர்கள் மாதுளை பழத்தை சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் குறைந்த இரத்த அழுத்தம் இருப்பவர்களும் இந்த மாதுளை பழத்தை சாப்பிடக்கூடாது. மக்களே, இன்னைக்கு மாதுளை பழத்தை பற்றி சில நன்மைகள், தீமைகள் எல்லாம் பார்த்துருப்போம். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.